Punithargal கரை சேர்க்கும் கிளைகள்.
March ஆறு புனித கொல்லேர். இன்றைய புனிதர் அறிவோம்.
இவர் கருவுற காத்திருக்கும் பெண்களின் பாதுகாவலர். பெற்றோர் இறந்த பிறகு அனைத்து செல்வங்களையும் ஏழைகளுக்கு கொடுத்தார். Jesus வின் பாடுகளை ஆழ்ந்து தியானிப்பார். துறவற மடங்களில் சீர்திருத்தங்கள் பல கொண்டு வந்தார். பதினேழு கன்னியர் மடங்களும் பதினான்கு துறவு மடங்களும் உருவாக்கினார்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கற்போம்.
புனித கொலேர் சக துறவிகளுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்தார். பணியில் அவர் காட்டிய ஈடுபாடும் ஆர்வமும் சக துறவிகள் அவற்றை காணும்போது இவரை போன்று தாங்களும் பணி செய்ய வேண்டும் என்கிற ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் புனித கொலேர் வழியாக கற்றுக்கொண்டார்கள்.
இப்புனிதரின் பெற்றோர் பக்தியானவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள். இறை நம்பிக்கையில் தளர்ந்து போகாத பெற்றோருக்கு வயதான காலத்தில் பிறந்தவர் இப்புனிதை. அவர் பிறக்கும் போது தாயின் வயது அறுபது. இரண்டு துறப்பு. தனது பதினேழாவது வயதில் தன் செல்வங்கள் அனைத்தையும் ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு பிரான்சிஸ்கல் சபையில் சேர்ந்தார்.
விவிலியம் உடைமைகளை குறித்து சொல்கிற போது மிக தெளிவாக சொல்கிறது, மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்று சொல்கிறது. வேகமாக செல்கிற வாகனத்திற்கு வேகத்தடை எப்படி முட்டுக்கட்டை போடுகிறதோ அதே போல வான்வீடு நோக்கி பயணம் செய்கிற நமக்கு உடைமைகள் தடைக்கற்களாக தடைச்சுவராக நிற்கிறது. ஆகவே தடையாக இருக்கிற இந்த உடைமையை வாய்ப்பாக பயன்படுத்தி ஏழைகளுக்கு உதவி செய்து வான்வீடு செல்ல தன்னை தயார் செய்தவர் இன்றைய புனிதை புனித கொலேர்.
வெகு விரைவில் புனிதத்திலும் ஆன்ம ஞான காரியங்களிலும் நல்ல பக்குவம் அடைந்தார். மூன்று இறை தூண்டல். ஆழ்ந்த ஜெபத்தில் Jesus வின் பாடுகளை தியானிப்பது வழக்கம். அவ்வாறு ஜெபிக்கும் போது ஒரு நாள் கனவில் புனித கிளாடிஸ் சபைக்கு சென்று அதற்கு மறுமலர்ச்சி ஏற்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் இவளுக்கு உணர்த்தினார்.
நான்கு. சீர்திருத்தம். திருத்தந்தை பனிரெண்டாம் ஆசிர்வாதப்பரின் அனுமதியுடன் கிளாடிஸ் சபை உடையணிந்தாள். முதலில் ஜெனிவாவிலும் பின்னர் வேறு இடங்களிலும் துணிச்சலுடன் தவறுகளை சரி செய்தார். சீர்திருத்த முயற்சிகள் நல்ல பலனளித்தன. ஐந்து. பணியும் பயிற்சியும். தன் வாழ்நாளில் பதினேழு கன்னியர் மடங்களும் பதினான்கு துறவு மடங்களும் கட்டி புதுப்பித்தார். நிறைய தவ முறைகளை வகுத்தார். கடுந்தவம், தொடர் பட்டினி, அடைப்பட்ட வாழ்வு, வெறுங்காலுடன் நடப்பது என்ற தன்னையே வருத்தி இறையருள் பெறும் விதிமுறைகளை வகுத்தளித்தார். ஆறு. ஆலோசனை. தன் காலத்தில் வாழ்ந்த புனிதர்களின் அறிவுரைகளை கேட்டு தனது பணியை நெறிப்படுத்தி கொண்டார்.
பெரியவர்கள், வழிகாட்டிகள் இவர்களின் ஆலோசனைக்கும் இவர்களின் அறிவுரைக்கும் நாம் செவி கொடுக்கிற போது நாம் முன்னேற்றம் என்கிற பாதையில், வளர்ச்சி என்கிற படிக்கட்டில் நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
அவர்களது ஆலோசனைகள் இவரது பணி வாழ்வுக்கு வெளிச்சமூட்டின. புனித யோவான் ஆர் கெபிஸ்ட்ரன் மற்றும் வின்சென்ட் ஆகிய புனிதர்களின் வழிகாட்டுதலில் தன் பணியை செம்மையாக்கிக் கொண்டார். ஏழு. விண்ணகம். தொடர் பயணத்தாலும் கடின தவத்தாலும் நோயுற்று ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழு மார்ச் இதே நாளில் விண்ணகம் சென்றார். எவ்வித தயக்கமும் அச்சமும் இல்லாத துணிவுடன் செயல்படும் போது இறைவன் அந்த மாற்றங்களை நிகழ் செய்வார் என்பதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாய் திகழ்ந்தவர் புனித கொலேர்.
இன்றைய புனிதரிடம் இருந்து கடைபிடிப்போம்.
Jesus வின் பாடுகளை அனுதினமும் தியானிப்போம். பாடுகளை தியானிக்கும் போது விவிலியத்திலிருந்த தொடர்புடைய பகுதிகளை வாசித்து ஆழம் காண்போம். பங்கில் வழிகாட்டும் அருட்தந்தையர்களின் அருட்சகோதரிகளின் ஆலோசனைகளை தேடுவோம். நம் உள்ளத்தின் மனப்போராட்டத்தை, துயரங்களை நம்பிக்கையோடு பகிர்ந்து கொள்வோம். ஆலோசனைகளுக்காக, அறிவுரைகளுக்காக தேடி வரும் நெஞ்சங்களுக்கு குருக்கள், கன்னியர்கள் நேரம் ஒதுக்குவோம். குருக்கள், கன்னியர்கள் தருகின்ற ஆலோசனைகளை, வழிகாட்டுதலை பின்பற்றுவோம், செவி கொடுப்போம், செயல்படுத்துவோம்.